nagapattinam மாவட்டம் திருக்குவளை சமத்துவபுரத்தில் தந்தை பெரியாரின் சிலை ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகாமையில் அமைந்துள்ளது. இந்நிலையில் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு கழக நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். கீழையூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் மலர்வண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் கழகத்தினர் பங்கேற்று தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இதேபோல தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் மற்றும் சமூக நீதி நாளை முன்னிட்டு திராவிடர் கழகம் திருக்குவளை முத்தமிழ் மன்றம் மற்றும் ஃபீனிக்ஸ் டியூஷன் சென்டர் ஆகியவற்றின் சார்பாக திருக்குவளை சமத்துவபுரத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு பள்ளி மாணவர்கள் தலைமையில் மலர் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
மேதை பெரியார், அறிவுலக ஆசான் பெரியார், வெண்தாடி வேந்தர் பெரியார், சிறை கஞ்சா சிங்கம் பெரியார், ஈரோட்டு பகலவன் பெரியார், இடஒதுக்கீட்டு நாயகர் பெரியார், என் உரிமை காவலர் பெரியார். தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், அறிவுலக ஆசான் பெரியார், வெண்தாடி வேந்தர். மொழி நாம் எல்லாம் நாம் எல்லோரும் கடைபிடிப்பதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது. பிறப்புக்கும் சொல்லுங்க, பிறப்பு எனது வாழ்வியல் வழிமுறைகளாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை ஆளுமை திறனும் பகுத்தறிவு பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் தத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை ஒப்படைத்துக் கொள்வேன். மானுடத்தின் மீது பற்றையும் மனிதாபிமானத்தையும் என்றும் போற்றுவேன். சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைத்திட இந்த நாளில் உறுதியேற்கிறேன். மேதை பெரியார், அறிவுலக ஆசான் பெரியார், வெண்தாடி வேந்தர் பெரியார், சிறை கஞ்சா சிங்கம் பெரியார், ஈரோட்டு பகலவன் பெரியார், சமூக நீதியின் முகவரி பெரியார், இடஒதுக்கீட்டு நாயகர் பெரியார், என் உரிமை காவலர் பெரியார், தந்தை பெரியார், தந்தை.